சாயந்தரம் கோயில்ல வச்சு ரெண்டு பேரும் என்ன சண்டையை போட்டுட்டு இருந்தீங்க? மாதிரி சுண்டலும் சொன்னது வாடி வாடியாச்சு. எங்க ரெண்டு பேருக்கு சண்டை அவ்வளவுதான் லட்சுமி அக்கா.
ஆமா, கூடி போனா ஒரு 10 நிமிஷம், அதுக்கப்புறம் நாங்களே காம்ப்ரமைஸ் ஆயிடுவோம்.
நம்ம என்ன சின்ன பிள்ளையா கேம் விளையாடுறதுக்கு? நான்லாம் 12 மணிக்கு உறங்க போயிருவேன். சின்ன பொண்ணு, எல்லாரும் ஆளாளா வீட்டுக்கு போயிருவேன் வீட்டுக்கு போயிருவேன்னு சொல்லிட்டு இருக்காவ. நீயும் போயிருவியோ?
இல்ல இல்ல, நான்லாம் எவ்வளவு நேரம் ஆனாலும் இன்னைக்கு இருப்பேன்.
ஆமா சின்ன பொண்ணு, நானும் இன்னைக்கு உறக்கம் முழிக்கணும்னு இருக்கேன். நீ இருந்தாதான் எனக்கு கம்பெனிக்கு ஆள் இருக்கும். எல்லாரும் போயிருவாவ.
ஃபர்ஸ்ட் நான் போலான்னு தான் பார்த்தேன். சரி நீ இருக்கேல, ஆனா நான் இருக்கேன்.
சரி, அப்ப எங்க வீட்டுக்கிட்டே இருப்போம், சரியா?
ஆ சரி வசந்தி அக்கா.
சரியா போச்சு. இவெல்லாம் எவ்வளவு பட்டாலும் திருந்த மாட்டா. சின்ன பொண்ணு, இப்போ 9 மணிக்கு கோயில்ல ஒரு அபிஷேகம் உண்டுல?
ஆமா, அது முடிச்சதோடி நிறைய வெரைட்டி வெரைட்டி பிரசாதம் எல்லாம் கிடைக்குமா?
ஆமாட்டி, சூடு சூடா வெளியே உண்ணியப்பம் கடல்ல எல்லாம் போட்டுட்டு இருந்தாவ. போய் பார்த்துட்டு வந்துருவோமா? இதுல இருந்தா உறக்கம் தூங்கினாப்ல இருக்கும். வா, ஒரு நட நடந்துட்டு வருவோம்.
ஆ சரி போவோம்.
சரியா போச்சு. இவங்க ரெண்டு பேரும் ஜோடி போட்டு போனா மாதிரி யாரையும் கண்டுக்க மாட்டாவ. சண்டை போடுறது இவ்வளவுதான், சேர்ந்துக்கிறது இவ்வளவுதான். ஆமா. ராணியக்கா, ராணியக்கா, என்ன கூப்பிட கூப்பிட காதுல கேட்காம இருக்கா? அதான் எனக்கும் தெரியல. ராணியக்கா. ஆ என்ன செல்வி, கூப்பிட்டியா? செல்வி உன்னை எவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கான்னு தெரியுமாக்கா? அப்படியா? நான் கவனிக்கல போல இருக்கு. என்னாச்சுக்கா, ஏன் இப்படி இருக்க? ஏதாவது பிரச்சனையா? இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ராணியக்கா, காலையில உங்க அக்கா கூட சண்டை போட்டீங்களே, அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்களோ? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல லட்சுமி, நான் அதெல்லாம் அப்பவே மறந்துட்டேன். அப்புறம் ஏன்க்கா இப்படி இருக்கீங்க? இல்ல அது வந்து ஒண்ணும் இல்ல. ஒண்ணும் இல்லாம நீ இப்படி இருக்க மாட்டேக்கா. நான் எவ்வளவு நேரமா கூப்பிட்டேன் தெரியுமா? நீ காதுலயே வாங்காம எதை பத்தியே யோசிச்சுட்டு இருந்த. சரி சொல்லு, என்ன விஷயம்? எதுனாலும் சொல்லுங்க, பாத்துக்கிடலாம். வீட்டுல அண்ணன்ட்ட எதுவும் சண்டை போட்டீங்களோ? இல்ல லட்சுமி, அது வேற ஒரு விஷயம். அதை பத்தி யோசிச்சுட்டு இருந்தேனா அதான் ஒரே குழப்பமா இருக்கு. என்னாச்சுக்கா, நீ சொன்னாதானே தெரியும். அது வந்து செல்வி, நம்ம சாயந்தரமெல்லாம் கோயிலுக்கு போனோம்ல? ஆமா. இது கோயிலுக்கு போனப்போ இந்த பிள்ளைங்க எல்லாம் ஒரு பக்கமா இருந்து கடலையை வாங்கி தின்னுட்டு இருந்து நம்ம எல்லாரும் ஒரு பக்கமா இருந்தோம். அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்கு போலாம்னு சொல்லி இந்த பிள்ளைங்களை கூப்பிடுறதுக்காண்டி நான் போனோம்ல. ஆமா. செல்வி, லட்சுமி, நான் இதை சொல்லுங்க. ஆனா நீங்க வந்து யார்கிட்ட இதை பத்தி பேசாதீங்க. ஏன்னா இதுல எவ்வளவு தூரம் உண்மை இருக்கு பொய் இருக்குன்னு எனக்கு தெரியல. நான் பார்த்ததை சொல்லுங்க. பார்த்ததுல இருந்தே எனக்கு மனசு உறுத்தலா இருக்கு. முத என்ன விஷயம் சொல்லுங்கக்கா. நம்ம மட்டும் பாட நம்ம வேற யார்கிட்டயாவது சொல்லுவோமா? ஆமா லட்சுமி, அதனாலதான் நீங்க ரெண்டு பேரும் இருக்கும்போது மட்டும் சொல்லுங்க. வசந்தியும் சின்ன பொண்ணு இருந்திருந்தா இந்த விஷயத்த நான் சொல்லியிருக்கவே மாட்டேன். என்னன்னு சொல்லுக்கா, என்ன பார்த்தீங்க? லட்சுமி, என் மொவ சுவானியா இருக்கால சின்னவா, அவளும் இந்த சின்ன பொண்ணுக்கு தம்பி ஒரு பையன் உண்டும்ல, அந்த கார்த்திக்னு சொல்லிட்டு. ஆமா கார்த்தி, ரெண்டு பேரும் கோயில நின்னு பேசிட்டு இருந்தாவக்கா. ஏக்கா என்னக்கா சொல்லுங்க நீ?
ஆமா செல்வி, நான் போகும்போது ரெண்டு பேரும் பேசிட்டு நின்னாவ. நீ ஒண்ணுமே கேட்காம வந்த? என்ன கேட்கறதுக்கு தெரியல. ஒருவேளை சும்மா கூட பேசிருப்பாவளா இருக்கும்னு நானும் அப்படியே விட்டுட்டேன். ஆமா ராணியக்கா, நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணும் இருக்காது. பிள்ளைங்க எல்லாரும் எல்லார்கிட்டயும் சகஜமா பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி பேசிருப்பாவெல்லாம் காணும். அது என்ன பேச்சு ஆம்பளை பிள்ளைங்க கிட்ட? அப்படி யாருக்கிட்டே சகஜமா எல்லாம் ஒண்ணும் பேச தேவை கிடையாது. பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? லட்சுமி, நானும் அப்படிதான் நினைச்சேன். ஒருவேளை இந்த ராமு ஆதி எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே, அதனால எதுவும் கேட்டிருப்பாங்களா இருக்கும் அப்படின்ட்டு நானும் அவகிட்ட போய் இங்க என்ன தனியா என்ன செஞ்சுட்டு இருக்கேன்னு கேட்டேன். அதுக்கு சுவாணி என்ன சொன்னா? பொய் சொன்னா. என்னக்கா சொல்லுவீங்க? ஆமா, நான் நினைச்சேன் இவ உண்மையை சொல்லுவா, அந்த அண்ணன் என்கிட்ட பேசினாவம்மா, ஏதோ கேட்டாவ, அதனால நான் சொல்லிட்டு இருந்தேன்னு சொல்லுவான்னு பார்த்தேன். ஆனா என்கிட்ட பொய் சொன்னா. அதுல இருந்துதான் எனக்கு மனசு உறுத்தலாவே இருக்கு லட்சுமி. இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு இந்த பிள்ளைக்கு எதுக்கு இவளுக்கு இந்த வேண்டாத வேலை? செல்வி, கொஞ்சம் பொறுமையா இரு. எல்லாத்துக்கும் இப்படி எடுத்தோம் கவுத்தோன்னு கோவப்படக்கூடாது. பின்ன என்ன பழக்கம் இது? பொது இடத்துல நின்று பசங்க கிட்ட பேசக்கூடாதுன்னு நான் எவ்வளவு வாட்டி சொல்லியிருக்கேன் தெரியுமா? சரி, இவங்க நார்மலா கூட பேசிருக்கலாம். ஆனா பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? ஏற்கனவே ஜனனியால நாங்க பட்ட வேதனை, அசிங்கம் எல்லாம் போதும். என்ன மன்னிச்சிருங்க லட்சுமி அக்கா, நான் வந்து உங்களை காயப்படுத்தணும் அப்படின்றதுக்காக சொல்லல. ஜனனியா நாங்க தான் எல்லாரும் வளர்த்தோம். அந்த வலி எங்களுக்கு இருக்க தான் செய்யும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கேன். எனக்கு புரியுது செல்வி. அந்த மாதிரி திருப்பி எங்க குடும்பத்துல ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது. அதுக்காக தான். ஏக்கா நீ வா, நம்ம அவள்கிட்ட போய் பேசுவோம். இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா இரு செல்வி. இந்த பிள்ளைங்க சும்மா எதுவும் விளையாட்டுத்தனமா பேசிருக்கலாம்ல. நாமளா போயிட்டு அவளை கேட்டு எடுத்து திருப்பி இப்போ பரீட்சைலாம் வேற நடக்கு, தேவையில்லாம மனசுல எதுவும் வருத்தம் வந்துடக்கூடாது. அந்த பையனும் ஏதோ பரீட்சை பத்தி தான் கேட்டுட்டு இருந்தான். எக்ஸாம் நல்லா பண்ணு அப்படி இப்படி தான் பேசிட்டு இருந்தான். வேற எதுவும் பேசின மாதிரி எனக்கு தெரியல. எக்ஸாம் நல்லா பண்ணு, அதுக்கப்புறம் போகும்போது நீ வந்து இங்க நிக்காத, உங்க அம்மா பார்த்தா பிரச்சனை ஆயிடும், அதனால நீ கிளம்பு, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனான். நான் கேட்கும்போது பரீட்சையை பத்தி மட்டும்தான் அவங்க பேசிட்டு இருந்தாவ. என்னக்கா சொல்லுங்க நீ, எனக்கு ஒண்ணும் விளங்க மாட்டேங்குது. இவ போய் அந்த பையன்ட்ட தனியா நின்று பேசிட்டு இருந்தாளா, எனக்கு அதான் மனசு ஒரு மாதிரி வருத்தமா இருந்துச்சு. பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து தானே இருந்தாவ. சரி அக்கா, ஏதோ ஒண்ணு, ஒருவேளை நார்மலா கூட பேசியிருக்கலாம். நான் சுவானிய கிட்ட பேசுனேன், நீ வீட்டுக்கு வா, நம்ம பிள்ளைய கூப்பிட்டு பேசுவோம். செல்வி அவசரப்படாத, அவகிட்ட இப்ப எதுவும் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காண்டா. என்னக்கா சொல்லுவீங்க? இந்த மாதிரி விஷயம் எல்லாம் பிள்ளைங்க கிட்ட டப்புன்னு கேட்டுறக்கூடாது. ஒருவேளை அப்படி எதுவும் இல்லைன்னா அதுங்க மனசு கஷ்டப்படாதா? அம்மா நம்மள சந்தேகப்படுகாள அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படும். நானும் அதனாலதான் அவகிட்ட ஒண்ணுமே கேட்கல லட்சுமி. கேட்கணும், ஆனா இப்போதைக்கு வேண்டாம். அவளை கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. பிள்ளைங்க ஏது பண்ணுது என்ன பண்ணுதுன்னு நம்ம அடிக்கடி கவனிச்சுட்டே இருக்கணும். நம்மளும் வீட்டு வேலை அந்த வேலை இந்த வேலைன்ட்டு பிள்ளைங்களை கவனிக்காம விட்டுருவோம். பிள்ளைங்க வளர்ந்துட்டுலாம் அதுங்க அதுங்க வேலையை பார்த்துக்கோ அப்படின்ட்டு நம்ம விட்டுருவோம். ஆனா நம்ம அப்படி இருக்கவே கூடாது. ஆமா, லட்சுமி அக்கா சொல்லுது 100% உண்மை. நான் தான் இவ்வளவு ஒழுங்கா கவனிக்காம விட்டுட்டேனோ? உன்னை குறை சொல்லலக்கா, நம்மளும் நானா இருந்தாலும் அப்படிதான். பிள்ளைங்க வளர்ந்துட்டு அப்படின்ட்டு நம்ம பெருசா கண்டுக்க மாட்டோம். நம்ம பிள்ளைங்க தானே அப்படின்ட்டு நம்ம நம்பிக்கையா இருப்போம். ஆனா அப்படி இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் அவளோட கவனிக்கணும். என்ன பண்றாளுகோ, போனை நோண்டிக்கிட்டே இருக்காளா, போன்ல என்ன பாக்குறாங்க, போன்ல பாஸ்வேர்டை போட்டு வைக்க விடக்கூடாது. கம்ப்யூட்டர், லேப்டாப் இப்படி எது இருந்தாலும் எதுலையும் பாஸ்வேர்டு இருக்கக்கூடாது. நாமளும் எல்லாத்தையும் கவனிச்சுட்டே இருக்கணும். என் பிள்ளைங்க அப்படியெல்லாம் பண்ணாதுன்னு ஒரு நம்பிக்கை தான். இப்பவும் நான் அப்படிதான் இருக்கேன். சுவானி சத்யா நல்ல பிள்ளைங்க, ஆனா அதுங்க எந்த தப்பும் பண்ணாது.
ஆனா சின்ன பிள்ளைங்கெல்லாம் அவங்க மனசை கெடுக்கிறதுக்கு ஒரு செகண்ட் போதும். வெளியே இருந்து எவனோ ஒருத்தன் வந்து கொஞ்சம் நல்ல விதமா பேசினா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கு தான் சொல்லுங்க, கொஞ்சம் கவனமா இரு, சரியா? ஆ சரி. சரிக்கா, நீ வருத்தப்படாத. அவ நல்ல பிள்ளை பத்துக்க, அவ ஒரு தப்பும் பண்ண மாட்டா. என்னமோ போ செல்வி, எனக்கெல்லாம் தூக்கமே போச்சு. பேசாம பரீட்சை முடிஞ்சதும் ஸ்கூலும் வேண்டாம் காலேஜ் வேண்டாம்னு ரெண்டு நாளும் வீட்டுல தான் விட போறேன். மூத்தவளுக்கு வந்த மாப்பிள்ளைய பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். இவ ஒருத்தி ஆ உன்னா கல்யாணம் கல்யாணம்னு வந்துருவா தூக்கி பிடிச்சிட்டு. கல்யாணம் பண்ணி வச்சா எல்லாம் சரியாயிடுமா? உன் பிள்ளைங்களுக்கு ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது. போற இடத்துல நீ கல்யாணம் பண்ணி வச்சு கடைசி மாமியார் கையில அடிபட்டு சாதுக்கா? நம்ம எல்லாம் மாடு மாதிரி வேலை பார்த்தாலும் நம்ம மாமியார் நம்மளை எப்படி வச்சிருக்காங்கன்னு பார்த்தல. ஒரு மண்ணும் தெரியாம கல்யாணம் பண்ணி வச்சாலும் அதுவும் கஷ்டம் நமக்கு தான். அதுங்க கிட்ட பேசுற மாதிரி பேசி புரிய வைக்கணும். நீ எதுவும் வாயே திறக்காத, நான் பாத்துக்கேன், புரியுதா? ஆ சரி. பொம்பளை பிள்ளைங்களை பெத்து வச்சுட்டு என்ன கஷ்டமா இருக்கு. 24 மணிக்கூர் இதுங்க என்ன பண்ணுதுன்னு நம்ம கவனமா இருக்க வேண்டியதா இருக்கு. ஆமா, இந்த காலத்து பிள்ளைங்கள அப்படிதான்.
அண்ணே, இவ்வளோ திங்ஸ் இங்கிருந்து அங்க வரைக்கும் ஷிஃப்ட் பண்ண வேண்டியது இருக்கு, முடியுமா? இவ்வளோ தானே ராமி இருக்கு, அதெல்லாம் ஷிஃப்ட் பண்ணிடலாம். ஆமாடா, கொஞ்சம் தானே இருக்கு. கிச்சன் திங்ஸ் கொஞ்சம் இருக்கு, மாதிரி ஒரு ஷெல்ஃபு, ஒரு கட்டிலு, அப்புறமா ஒரு டேபிள் இருக்கு. இவ்வளோ தானே? ஆமா, இந்த கட்டிலும் டேபிளும் கொஞ்சம் வெயிட் ஜாஸ்தி. ஹாலில் கிடந்தது சின்ன கட்டில் தான், இது பெட்ரூம்ல இருந்தே பெரிய கட்டில். அதுக்கு தான் அங்கே எடுத்துட்டு போகலாம், மேலே உள்ள பெட்ரூம்ல ஏதோ போடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னான். பழைய காலத்து கட்டில்னால கொஞ்சம் வெயிட்டா இருக்கு. நம்ம எல்லாரும் கை வச்சாதான் இங்கிருந்து அங்கே தூக்கிட்டு போக முடியும். உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? பிரச்சனை இல்லைன்னா எடுத்துட்டு போகலாம். ஒரு 4 வீடு தள்ளி தானே அந்த வீடு இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தூக்கிட்டு போயிடலாம். கட்டில கடைசியா எடுத்து போறாம ஃபர்ஸ்ட் இந்த சின்ன சின்ன பொருளெல்லாம் ஆளுக்கு ஒன்றா எடுத்துட்டு போய் வச்சிடலாம். ஆமா, சின்ன சின்னதெல்லாம் எடுத்துட்டு போய் காம்பவுண்ட்ல வச்சுட்டு அப்புறமா உள்ள எடுத்து வைக்குவோம். கடைசியில கட்டில் எடுத்துட்டு போகலாம். நீங்க எல்லாரும் இன்னைக்கு உறக்க முழிக்கீங்களா எப்படி? இல்ல, நான் முழிக்கல, எனக்கு ஆஃபீஸ் நாளைக்கு போக வேண்டியது இருக்கு. ஆமா, எனக்கு தான் நாளைக்கு ஆஃபீஸ் போகணும். நான் இருக்கலான்னு பிளான் பண்ணேன், ஆனா முடியுமா தெரியல. முடிஞ்சா இருப்பேன், எல்லாரும் இருக்கிறதா இருந்தா நானும் இருப்பேன். நான் போயிடுவேன் ராம், நாளைக்கு ஒரு இன்டர்வியூ இருக்கு. டேய், நான் சொன்ன கம்பெனி தானே? ஆமா தான், அந்த ரெஸ்யூம் அன்னைக்கே அனுப்பி விட்டேன், நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க. அப்படியா? சரி சரி, எப்படியாவது அந்த கம்பெனில ஏற பாரு. எங்க அத்தானோட ஃப்ரெண்டோட கம்பெனி ராம், அங்கே வந்து வேகன்சி இருந்துச்சு, ரெஸ்யூம் அனுப்ப சொன்னாங்க, அனுப்பியிருக்கேன். நாளைக்கு இன்டர்வியூ இருக்கு. அப்படியா? ஆல் the best Karthi, கண்டிப்பா உனக்கு அந்த வேலை கிடைக்கும். தேங்க்ஸ்டா. சரி வாங்க, ஆளுக்கு ஒன்றா தூக்கிட்டு போவோம். ஆதி, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும், கொஞ்சம் வாயேன். என்னடா சொல்லு. கொஞ்சம் வாடா ஒரு நிமிஷம். என்னாச்சுடா? மச்சான், சாயந்தரம் நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போனோம்ல, அங்க நானும் சுவானியும் ஒரு 2 நிமிஷம் பேசணும். நீங்க கூட அந்த பக்கமா நின்றுட்டு இருந்தீங்க. ஆமா, நீ சுவானி கிட்ட பேசணும்னு சொன்ன, அதனால தானே அந்த டைம்ல உங்க அத்தை பார்த்துட்டாவளோன்னு எனக்கு சின்னதா டவுட் இருக்குடா. என்னடா சொல்லுங்க? ஆமா, நான் பேசிட்டு வந்துட்டேன், அதுக்கப்புறமா தான் அவங்க வந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா அவங்க முகத்தை பார்த்தா கொஞ்சம் கோவமா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஒருவேளை நாங்க 2 பேரும் பேசினதை பார்த்துப்பாவளோ? என்னடா இது புது பிரச்சனை? இல்ல வீட்டுல நீங்க வந்ததுக்கு அப்புறமா அவங்க ஏதாவது கேட்டாங்களா? ஐ மீன் சுவானி கிட்ட ஏதாவது கேட்டாங்களா? இல்ல வீட்டுல எதுவும் சண்டை நடக்கிற மாதிரி உனக்கு தோணுச்சா? இல்ல, நார்மலா தான் இருந்தாங்க. இப்பவும் அவ வெளியே எல்லாரு கூடயும் பேசிட்டு தான் இருக்கா. அப்படி எங்க அத்தை பார்த்துருந்தாங்கன்னா இன்னைக்கு அவளை வெளியவே விட்டுருக்க மாட்டாவ்ல. அதுவும் சரிதான், ஆனா எனக்கு கொஞ்சம் டென்ஷனாவே இருக்கு. அதெல்லாம் நீ ஒன்றும் டென்ஷன் பண்ணிக்காத, பார்த்துருக்க மாட்டாங்கன்னு தான் தோணுது. எதுக்கும் நீ சுவானி கிட்ட கேட்டுட்டு எனக்கு ஃபோன் பண்ணு சரியா? அங்க வச்சு பேசினா எங்க அத்தா எல்லாரும் நின்னாவல, அதனால தான் உன்னை இங்கே கூட்டிட்டு வந்தேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சான், நான் பார்த்துக்கிறேன், நீ டென்ஷன் எடுத்துக்காத. ம் சரிடா. டேய், அங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, வாங்க.
அண்ணா கூப்பிட ஆரம்பிச்சிட்டான், வா.